நீங்கள் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கணுமா? நிறைய பார்வையாளர்கள் உங்களுக்கு வரணுமா? யூடியூப் சேனல் மூலிமா நீங்கள் பணம் சம்பாதிக்கணுமா? அப்போ கண்டிப்பாக நம்ம இதுக்காகவே ஒரு சேனலை உருவாக்கி அதில் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். மறக்காம அதை போய் பாருங்க. இதெல்லாம் சொல்றியே, உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கலாம். கிட்டத்தட்ட எட்டு வருஷமா இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்றதுல எனக்கு அனுபவம் இருக்குங்க. கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துல நான் ஒரு இருபது முப்பது சேனல் அப்படின்றது ஓப்பன் பண்ணியிருப்பேன். ஆனா ஆறு வருடம் ஆச்சு நான் இதை முழுமையா கத்துக்கிறதுக்கு. எனக்கு இப்ப நாலு சேனல் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஒரு லட்சம் ஒரு சேனல்ல இருக்கு, எழுபதாயிரம் ஒரு சேனல், அறுபதாயிரம் ஒரு சேனல், பத்தாயிரம் ஒரு சேனல்ல எனக்கு சப்ஸ்கிரைபர் இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு வருஷத்துல நான் கத்துக்கிட்ட விஷயம் தான் இந்த நாலு சேனல் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குங்க. அந்த ஒரு ஆறு வருஷம் அப்படின்றது எனக்கு டோட்டலா வேஸ்ட் தான். சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, நம்ம வியூஸ் அதிகமாகணும் அப்படின்னா எந்த நேரத்துல நம்ம வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எப்பவுமே இருந்துட்டு இருக்கோங்க. அந்த கேள்விக்கு பதிலாக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். வீடியோவை முழுமையா பாருங்க. அதனால தான் உங்களுக்கு புரியணும், ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்றதுக்காக ஷார்ட் வீடியோவில் வந்திருக்கேன். நீங்க வீடியோ சரியான நேரத்துல போடணும், புதுசா இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அப்ப உங்களுடைய கேட்டகரியை பிரிக்கணும். நான் இப்ப ரேண்டமா சொல்றேன், அடுத்தது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நான் வேற ஒரு வீடியோ பதிவிடுறேன். இப்ப ரேண்டமா நம்ம மூணு விதமா, அதாவது மூணு நேரத்தை நம்ம பிரிக்கலாங்க. பீக் டைம்னு சொல்லுவாங்க. காலையில ஒரு பீக் டைமு, மதியம் ஒரு பீக் டைமு, ஈவினிங் ஒரு பீக் டைமு. இந்த டைம்ல மக்கள் எல்லாருமே ஃப்ரீயா இருப்பாங்க. அவங்களுடைய வேலையை முடிச்சுட்டு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயா இருப்பாங்க. காலையில ஒன்பதுல இருந்து பதினோரு மணிக்குள்ள வீடியோ போடலாம். ஏன்னா வேலைக்கு போயிட்டு இந்த ஸ்நாக்ஸ் டைம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதாவது வந்துட்டு டீ குடிக்கிற டைம், அந்த டைம்ல மக்கள் ஃப்ரீயா யூடியூப்பை பார்ப்பாங்க. லஞ்ச் டைம் பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்குங்க. இந்த நேரத்துல சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸா என்ன செய்வாங்கன்னா செல்லை தான் வந்துட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது இன்ஸ்டாகிராமோ அல்லது யூடியூப்போ, இங்கே தான் இவங்க பிடிச்ச யூடியூபர் யாராவது வீடியோ போட்டிருக்காங்களா, தேவையுள்ள பயனுள்ள இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த நேரத்துல தான் தேடுவாங்களாம். இன்னும் பவர்ஃபுல்லான ஒரு டைம் இருக்குங்க. அதாவது இரவு ஏழுல இருந்து ஒன்பது பத்து மணி கூட எடுத்துக்கலாம். ஏழுல இருந்து பத்து மணிக்குள்ள நீங்க வீடியோ அப்லோட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி டைம்ல மக்கள் எல்லாருமே எனக்கு டெய்லி வேலை ஸ்ட்ரெஸ் முடிஞ்சு நான் கொஞ்சம் நிம்மதியா எனக்கான டைமை ஒதுக்குறேன்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த இன்டர்நெட்ல தேடி பார்ப்பாங்களா. அதனால இந்த மூன்று நேரங்கள்லயே முக்கியமான நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு ஏழு மணிக்கு மேலேங்க. இந்த டைம்ல வீடியோ போட்டீங்கன்னா கண்டிப்பா அதிக பார்வையாளர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அண்ட் அதே போல ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான வந்துட்டு நேரங்கள் அப்படின்றத ஒதுக்க முடியும். இப்போ ஃபைனான்ஸ்னா ஒரு நேரம், இல்லை நீங்க வந்துட்டு லோன் பத்தி பேசுறீங்க, இல்லைன்னா நீங்க ஆன்மீகம் பத்தி பேசுறீங்க அப்படின்னா இது எதுக்குன்னு ஒவ்வொரு நேரங்கள் இருக்கு. இதை பற்றி நீங்க எந்த கண்டென்ட்ல வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கான இன்ஃபர்மேஷனை ஒரு ஷார்ட் வீடியோவா கொடுக்குறேன்.